கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 87ஆம் சங்கீதம் முதல் வசனம். 87ஆம் சங்கீதம் முதல் வசனம். அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது. அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது என்று சொல்லி. அப்போ அந்த பரிசுத்த பர்வதம் என்று சொல்லும்போது அது எதை காண்பிக்கிறது? தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் தம்முடைய அஸ்திபாரத்தை பரிசுத்த பர்வதத்தில் வைத்திருக்கிறார். பரிசுத்த பர்வதம் என்று சொல்லும்போது அது சீயோனையும் எருசலேமையும் காண்பிக்கிறது. அதுதான் பாருங்கள், அதுக்கு அடுத்த வசனத்தும் அதற்கு அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யாக்கோபின் வாசஸ்தலங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிலும் சீயோனின் வாசல்களில் பிரியமாக இருக்கிறார். இரண்டாவது, தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். தேவனுடைய நகரம் என்று சொல்லும்போது அது எருசலேமை காண்பிக்கிறது. சீயோனின் வாசல்கள் என்று சொல்லும்போது உன்னத சீயோனை காண்பிக்கிறது. அப்போ சீயோனும் எருசலேமும் இசைவான நகரம். அந்த சீயோன் எருசலேமும் தான் தேவன் தம்முடைய பரிசுத்த பர்வதங்களில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அவர் தம்முடைய அஸ்திபாரத்தை வைத்திருக்கிறார். அந்த பரிசுத்த பர்வதத்தில் தான் தம்முடைய அஸ்திபாரத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாளில் கூட இந்த பரிசுத்த பர்வதத்தை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். உன்னதமான இடம், தேவன் வாசம் செய்யக்கூடிய இடம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் பிரவேசிக்க கூடாத ஒரு இடம். பரிசுத்தம் உள்ளவங்க மாத்திரம்தான் என்ன பண்ண முடியும்? அந்த உன்னதமான இடத்தில் பிரவேசிக்க முடியும். அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்க முடியும். அதனால தான் அங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்கள் இருக்கிறது என்று சொல்லி. பரிசுத்த பர்வதம் என்று சொல்லும்போது பாருங்கள், உலகத்தில் பாருங்கள், இன்னும் கூட சங்கீதக்காரனை பாருங்கள், நான் சொல்கிறார், என் கண்களை பர்வதங்களுக்கு நேராக ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த பரிசுத்த பர்வதமாகிய தேவன் அஸ்திபாரம் எங்கே இருக்குது? அந்த பரிசுத்தமாகிய தேவன் மேலே அஸ்திபாரத்தை நாம் போட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்கள் இருக்கிறது என்று சொல்லி.
அந்த அப்போ நாம் கூட இந்த நாட்கள் கூட அஸ்திபாரத்தை யார் மேலே போட்டிருக்க வேண்டும்? ஆண்டவர் மேல், அவருடைய வார்த்தையின் மேல் அஸ்திபாரம் இட்டவர்களாக நாம் ஜீவிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த போது எல்லாம் உன்னதத்தில் பிதாவையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். அந்த பர்வதத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். வானத்தையும் பூமி உண்டாக்கினவரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். அவரையே அஸ்திபாரமாக வைத்து அவர் இந்த பூமியில் வாழ்ந்த நாளெல்லாம் தன்னுடைய ஜீவியத்தை செய்தார். பிதாவின் சித்தத்தை செய்தார். பிதாவுக்கு இஷ்டமானதை செய்தார். பிதாவின் கரத்திற்குள் மறைந்திருந்தார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? நம்முடைய அஸ்திபாரம் எப்படி காணப்படுகிறது? தேவனுக்குள் காணப்படுகிறதா? தேவனுக்குள் மறைந்திருக்கிறதா? தேவனுடைய கிருபையின் மேல் நாம் அஸ்திபாரம் இட்டு இருக்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் நாம் ஆராய்ந்து பார்த்து தேவனோடு தேவனோடு நடக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அநேக சமயங்கள் நம்முடைய அஸ்திபாரம் என்ன ஆகிறது? ஆடுது. அப்படியே ஏன் அப்படி காணப்படுகிறது? நம்ம உறுதி இல்லை. நமக்குள்ள உறுதி இல்லாத நம்மளுடைய அஸ்திபாரம் என்ன பண்ணுது? அவ்வப்போது குலுங்குகிறது, அசைகிறது, ஆடுகிறது. நடக்குமோ, இது செய்வேனோ, செய்ய மாட்டேனா, முடியுமா, முடியுமா, முடியாதா, ஆண்டவரோடு நடப்பேனா, நடக்க மாட்டானா என்று சொல்லி நமக்குள்ளே சஞ்சலங்களும் தவிப்புகளுமே காணப்படுகிறது. ஏன்? நாம் ஆண்டவர் மேல், அந்த அஸ்திபாரத்தின் மேல், அந்த பரிசுத்த பர்வதமாகிய தேவன் மேல் நாம் உறுதியாக நிற்பது இல்லை. நாம் உறுதியாக நிற்போம் என்றால் நம்மை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த பரிசுத்த பர்வதத்தை போல மாற்றுவார். தேவன் நம்ம ஒவ்வொரு அந்த பரிசுத்த பர்வதத்தை போல, அவரை போல மாற்ற விரும்புகிறார். அப்போ நாம் அவரை போல மாற வேண்டுமானால் நாம் யார் மேல் அஸ்திபாரமாயிட்டு இருக்க வேண்டும்? தேவன் மேல், பரிசுத்த பர்வதமாகிய அவர் மேல் நாம் அஸ்திபாரமிட்டவர்களாக இந்த பூமியிலே ஜீவிக்க வேண்டும். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட நம்முடைய அஸ்திபாரத்தை நாம் என்ன பண்ண வேண்டும்? சிறப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். அந்த அஸ்திபாரம் அசைக்க முடியாததாக நாம் மாற்ற வேண்டும். மாற்ற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளேயே காணப்பட வேண்டும். வார்த்தைக்குள்ளேயே நாம் நிலைத்திருக்க வேண்டும். வார்த்தையில் நாம் பலப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். வார்த்தையை கை கொண்டு ஜீவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வார்த்தையை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிதான பாதுகாப்பு அது தேவனுடைய வார்த்தை.
எனக்கு பிரியமான சகோதரி, அந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் எந்த அளவு கை கொண்டு உட்கொண்டு அந்த வார்த்தையினால் நாம் பலனடைந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருந்தபோது அவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராக இந்த பூமிக்கு வந்தார். அவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராக இந்த பூமிக்கு வந்து என்ன பண்ணார்? நம்ம எல்லாருக்காகவும் அவர் தன்னுடைய ஜீவனையே தந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் கூட அந்த கிருபையும் சத்தியமும் நமக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறது. தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை அவருடைய கிருபையினால் சத்தியத்தினால் நம்மை நிறைத்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாகி அந்த பெரிதான கிருபையும் சத்தியத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஒரு பெரிதான சிலாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். அதனால் அந்த நாட்கள் கூட நாம் அந்த கிருபையினால் சத்தியத்தினால் நிறைந்திருக்கும் போது தேவனுடைய வார்த்தையின் மேல் அஸ்திபாரம் போட்டவர்களாக ஜீவிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த வார்த்தையை நாம் என்ன செய்ய வேண்டிய நாட்களில் கூட அந்த வார்த்தையின் மேல் அஸ்திபாரம் போட்டவர்களாக ஜீவிக்க வேண்டும். அப்போ வார்த்தையின் மேல் நாம் அஸ்திபாரம் போட்டவர்களாக ஜீவிக்கும் போது நாம் எப்படி காணப்படுவோம்? கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக காணப்படுவோம். கண்மலையில் கட்டப்பட்ட மேலே கட்டப்பட்ட அந்த வீட்டை என்ன பண்ண முடியாது? ஒருத்தரும் அசைக்க முடியாது. அந்த வீடு உறுதியாக இருக்கும், ஸ்திரமாக இருக்கும். காற்று வந்தாலும் வெய்ய வந்தாலும் எது வந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியாக அந்த வீடு நிலைத்து நிற்கும் என்று சொல்லி அந்த மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்மலையின் மேல் கட்டின புத்தியுள்ள மனிதனுக்கு வீட்டை ஒப்பிடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ நான் வார்த்தை மேல் அஸ்திபாரம் போட்டிருக்கும் போது கண்மலையின் மேல் வீட்டை கட்டின நாம் புத்தி உள்ள மனிதர்கள். வார்த்தையினால் நிறைந்திருக்கும் போது புத்தி உள்ள மனிதர்கள். வார்த்தையின்படி செய்யும் போது நாம் புத்தி உள்ள மனிதர்கள். வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாம் புத்தியுள்ள மனிதர்கள். வார்த்தை நமக்குள்ளே நிறைந்து நாம் ஜீவிக்கும் போது புத்தியுள்ள மனிதர்கள். அவரிடத்துல அறிவு நாணம் என்கிற பொக்கிஷமெல்லாம் இருக்குது. இந்த பொக்கிஷத்தெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வார்த்தையின்படி செய்யும்போது தான் அந்த அறிவு நாணம் என்கிற பொக்கிஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய அஸ்திபாரம் உறுதியாக நிலைத்து நிற்கும். என்ன காத்தடித்தாலும், என்ன மழை பெய்தாலும், என்ன வெயில் அடித்தாலும் நமக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு உறுதி காணப்படும். நாம் ஆண்டவருக்கென்று நாம் வைராக்கியம் உள்ளவர்களாக, உறுதியானவர்களாக தேவனுக்குள் மறைந்து ஒவ்வொரு நாளும் தேவனுக்கென்று நாம் ஓடிக்கொண்டே இருப்போம்.
தேவன் நமக்குள் காணப்படுகிற எல்லா விதமான சத்துருவின் கிரியைகளையும் தோற்கடித்து ஜெயவேந்தராக, ஜெயத்தின் ராஜாவாக நமக்கு முன்பாக நடந்து கொண்டே இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த வார்த்தையின் மேல் அஸ்திபாரம் போட்டுள்ளா ஜீவிக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் என்ன செய்யணுமா? இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களும் இது எழுதியிருக்கிற கை கொள்வர்களும் இதை வாசிக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் ஆண்டவருக்குள்ள நம்முடைய அஸ்திபாரம் உறுதியாக காணப்பட வேண்டுமானால் நாம் எப்படி காணப்பட வேண்டும்? நமக்குள்ள அந்த வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும், வாசிக்க வேண்டும், கை கொள்ள வேண்டும். இந்த மூன்று அனுபவத்தில் நாம் நிறைந்திருக்கும் போது நம்முடைய அஸ்திபாரம் எப்படி காணப்படும்? உறுதியாக காணப்படும், பலனுள்ளதாக காணப்படும். நாம் ஆண்டவருக்குள்ள தைரியம் உள்ளவர்களாக, சமாதானம் உள்ளவர்களாக, பயம் இல்லாதவர்களாக நாம் தேவனுக்கென்று கிரியை செய்து தேவனோடு நடந்து கொண்டிருப்போம். தேவனுக்காக ஓடிக்கொண்டிருப்போம். தேவனுக்காக ஒவ்வொரு நாள் பெரிதான ஜெயத்தை தேவனுடைய கரத்தில் நாம் பெற்றுக்கொண்டு நாம் காணப்படுவோம், நாம் ஜீவிப்போம். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நம்முடைய அஸ்திபாரம் எப்படி காணப்படுகிறது? உறுதியானதாக காணப்படுகிறதா இல்லது உறுதியற்றதாக காணப்படுகிறதா? உறுதியானதாக காணப்படுமானால் நிச்சயமாகவே தேவன் நம்மோடு கூடந்து நம்மை கொண்டு பலத்த காரியங்களை செய்வார். நமக்கு பெரிதான ஜெயத்தை இந்த ஆண்டிலே தருவார். தோல்விகள் எல்லாம் மறைந்து போகும், சத்துருவின் கிரிகள் எல்லாம் அழிக்கப்படும். உனக்கு எதிராக உருவாக எந்த ஒரு ஆயுதம் வாய்க்காதே போகும். அவர் தாமே உனக்கு முன்னே போவார், உனக்கு பின்னர் உன்னை காக்கிறவராயிருப்பார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்போ நாட்கள் கூட பரிசுத்த பர்வதங்கள் அஸ்திபாரம் போட்டவர்களாக தேவனோடு நடக்கும்படியாக நம்மை முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போ தேவன் நம்மோடு கூட வந்து நம்மை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். அதனால் அந்த நாளில் கூட நம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் அஸ்திபாரம் போட்டுள்ள ஜீவிக்க நம்மை முழுவதுமாக தாழ்த்தி நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட நாங்கள் வாசித்த இந்த வசனம் பிரகாரம் ஆண்டவரே அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்கள் இருக்குது என்று வாசித்தோம். அப்படியே அந்த நாட்கள் கூட எங்களுடைய அஸ்திபாரம் கூட ஆண்டவரே பரிசுத்த பர்வதமாக உம்ம மேல் காணப்பட எங்களுக்கு கிருபதாங்க. உம்முடைய வார்த்தையின் மேல் ஆண்டவரே நிலைத்து நிற்கக்கூடியவர்களாக, வார்த்தையின்படி வாசிக்கிறவர்களாக, கேட்கிறவர்களாக, அதை கை கொண்டு ஜீவிக்கிறவர்களாக நடக்க எங்களை பலப்படுத்துங்க. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு முடி பிள்ளையும் ஆசீர்வதிங்க. அப்பா, எங்கள் அஸ்திபாரம் உறுதியானதாக காணப்பட கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய சத்தியத்தினால் நிறைத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.